வணக்கம் நண்பர்களே, Imayam T P T. இந்த தளமானது பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய லேண்டு, வீடு, அப்பார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு ஒரு நல்ல தளமாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல சொல்லிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்குது, கண்டிப்பாக அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்க அப்படின்னா ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்பவே நியர்பைங்க. ஸோ ஜிஎஸ்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு வந்து சேல்ஸுக்கு வந்துருக்கிறது. ரெண்டு வீடுங்க, கீழே ஒரு போர்ஷன் மேலே ஒரு போர்ஷனாக இது வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டல் இன்கம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து North west corner property தான். ஸோ நம்ம வந்து பார்த்தா ரெசிடென்சியல் ஏரியா, அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல அழகான ஒரு வீடு தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டி ஒன்பது வருஷம் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெசிடென்சியல் ஏரியா நம்ம சுற்றியும் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குடியிருப்புகள் இருக்குது, எவ்வளோ குடியிருப்புக்கு பந்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் இந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு, நிறைய கன்ஸ்ட்ரக்ஷனும் போயிட்டுருக்கு, நிறைய வீடுகளும் ஆல்ரெடி இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நம்ம வந்து தான் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. negotiable பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தோணுது தோன்றவங்க பார்த்திங்க அப்படின்னா வாங்கலாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக மூவ் பண்ணுவோம். வீட்டில் மகாலட்சுமியோடு வாங்க, வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடு இந்த பட்ஜெட்டில் தேடுறவங்களுக்கு உங்கள் தேவையை கண்டிப்பாக பூர்த்தி செய்யும் அப்படின்றத கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம வந்து ஆடித்தரமாக சொல்லிக்கலாம். முன்னே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து மகாலட்சுமியோட வாங்க, எல்லோரும் குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். ஸோ நம்ம போய் இடம் தான் பார்த்திங்க அப்படின்னா ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஸோ ரொம்பவே நியர்பை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாலே தெரியும். ஸோ அங்கேருந்து ஜிஎஸ்டி ரயில்வே ஸ்டேஷன் ஜிஎஸ்டிக்கு அங்கேயும் ரொம்ப நியர்பை இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக call பண்ணுங்கள், இல்லை WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு பதிலளிக்க காத்துட்ருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் கூட நான். நன்றி.